மதிமுகங்கிற கட்சி ஒரு அழிவு சக்தி. கேட்டீங்களா?
என்ன இப்படி ஒரு குண்டை போடுறீங்க?
ஆமா. ஏப்ரல் 16 எழுச்சி நாள் பேரணி 994. அந்த பயணத்துக்கு என் கிராமத்திலேருந்து ஒரு வண்டி பிடிச்சி என் தம்பி வாரான் ஸ்டாலின். பொன்னாக்குடிங்கிற இடத்துல விபத்து. வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு விசாவும் பாஸ்போர்ட்டும் எடுத்துட்டு என்ன பார்த்துட்டு பேரணியில் கலந்துக்கிட்டு போகலான்னு வந்தவன் பொன்னாக்குடியில் அடிபட்டு கால் நகத்திலேருந்து தலை வரைக்கும் சல்லி சல்லியாக நொறுங்கிட்டவன். 2 பேரும் செத்துட்டாங்க. நான் கேட்குறேன், என் தம்பி அடிபட்டுட்டான், பேரணி முடிஞ்சாச்சு, அடிபட்ட விவரம் இவருக்கு வந்தாச்சு, என்கிட்ட சொன்னியா நீ? சொல்லலை. நான் அடுத்த நாள் அடிச்சு பிடிச்சி போய் திருவனந்தபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அவனை அனுமதிச்சுட்டு வந்தேன். நீல அன்பழகன் முதல் நகர்மன்ற தலைவர் மதிமுகவுக்கு, துறையூர்ல விபத்துல செத்தான். கேளுங்க, இந்த கட்சிக்கு அரை மணி நேரத்துல 1 மணி நேரத்துல வேட்டி தயாரிச்சு தந்தார் ஒரு பெரியவர். குடும்பத்தோட விபத்துல செத்தாங்க. இந்த கட்சியில இருந்தா சாவும் சஞ்சலமும் தான் இருக்கும்.
இந்த பல பேருடைய உயிர் தியாகம் தான் மதிமுக அப்படின்னு வைகோ சொல்றார்.
இப்படியெல்லாம் செத்தாங்க. எல்லா பெருநிலையும் 10 பேர் சாவான். என்ன கேட்டால் அது ஒரு இளவு கட்சின்னு வைக்கலாம்,
இல்ல இது போட முடியுமான்னு தெரியல, நீங்க அந்த அளவுக்கு பேசுறீங்க.
போடணும் நீங்க. ஆமா, அவர் அடுத்தவனுக்கு இருப்ப ஒத்துக்கிட மாட்டார்.
என்னுடைய மகனை எடுத்துட்டு வர்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, ஆனா கட்சி நிர்வாகிகள் 99% பேர்
99 பேர் 6, அப்ப அவனும் துரோகி இல்லை. அந்த 99 பேரும் துரோகி இல்லை. அந்த துரோகிகளை கட்சி விட்டு தூக்காண்டாமா?
இல்ல அவங்க ஆதரிச்சாங்க என் பையன் வரணும்னு,
நீ ஆதரிக்க சொன்னா ஆதரிச்சான்.
எனக்கு விருப்பம் இல்லைன்னு தானே சொல்றாரு.
உனக்கு விருப்பம் இல்லை, 99 பேர் ஆதரிச்சாம்ல, ஏன் ஆதரிச்சேன்னு கேட்டு கேளு. அவன் என்ன அவ்வளவு பெரியவனா? அரிஸ்டாட்டில் அவன், அர்த்த சாஸ்திரம் தந்த சாணக்கியன் அவன், அமெரிக்காவில் கற்பினத்திற்கு விடுதலை வாங்கி தந்த ஆபிரகாம் லிங்கன் அவன். எதுக்கு அவனை கொண்டு வந்த?
கட்சியை வளர்க்கறதுக்கு
கட்சி வளர்ந்ததா? வளருமா? வளருங்கிற நம்பிக்கையாவது இருக்கா? அடுத்தவனுடைய இருப்பை ஒத்துக்கொள்ளாத ஒரு பெரிய சர்வாதிகாரி அண்ணன் வைகோ
மற்றவங்க வளரக்கூடாதுன்னு நினைக்கிறாருங்கிறீங்களா?
நினைப்பாரு.
இன்னைக்கு அந்த கட்சியில இருக்கவங்களாம்?
எத்தனை பேர் இருக்காங்க? 2 மினி பஸ்ல தான் பிடிக்கும், அவ்வளவுதான். 2 மினி பஸ் வேணும். பெரிய பஸ் பிடிச்சிட கூடாது. 2 மினி பஸ், அவ்வளவுதான்.